தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரிய தலைவர் பதவியேற்பு விழா. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட திப்பம்பட்டி ஊராட்சியை சேர்ந்தவரும் திமுக கட்சியின் தலைமை கழக பேச்சாளராகவும் செயல்பட்டு வரும் டாக்டர் திப்பம்பட்டி வே. ஆறுசாமி என்பவரை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரிய தலைவராக நியமனம் செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரது பதவியேற்பு விழா தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரிய உறுப்பினர் மற்றும் செயலாளர் கந்தசாமி தலைமையில் சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஆயிரம் விளக்கு தேவநேய பாவாணர் மாளிகையில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஆதிதிராவிடர் பேரவையின் மாநில தலைவர் அதியமான், ஆதித்தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் ஜக்கையன் மற்றும் கோவை தெற்கு மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் ஞானசேகரன், பொள்ளாச்சி விசிக கட்சியின் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அ. அப்பன்குமார், நகர அமைப்பாளர் மாரிமுத்து, துணை செயலாளர் கவுன்சிலர் நாச்சிமுத்து, அருண்குமார், வால்பாறை கோழிக்கடை கணேசன், பூசாரிப்பட்டி தங்கவேல், ஊஞ்சவேலாம்பட்டி செல்வராஜ், சரவணன், கருமாபுரம் சுரேஷ், பாலகணேஷ், பெரியப்பட்டி கன்னிமுத்து, உடுமலை தளிசெல்வம், சூளேஸ்வரன் பட்டி செயலாளர் ஆறுசாமி, கோட்டூர் மாணிக்கம், பொள்ளாச்சி கவுன்சிலர் மாணிக்கராஜ், மாதே கவுண்டனூர் பழனிசாமி, கோவை வடக்கு மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் தென்னை சிவா மற்றும் கோவை தெற்கு மாவட்ட விசிக கட்சியின் முன்னாள் செயலாளர் வழக்கறிஞர் சக்தி, கிணத்துக்கடவு சுப்பிரமணி உட்பட பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். பதவியேற்ற பின் டாக்டர் திப்பம்பட்டி வே. ஆறுசாமி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தூய்மை பணி செய்யக்கூடிய அனைவருக்கும் என்னால் முடிந்த அளவுக்கு ஏற்ற உதவிகளை கழகத் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா தளபதி இடத்தில் கேட்டு உடனடியாக பெற்றுத் தருவேன் என்ற உறுதிமொழியை தூய்மை பணியாளர்களான தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வீட்டு வசதி வாய்ப்புகளையும் அவர்கள் குழந்தைகள் படிப்புக்கு உண்டான பொருளாதார வசதிகளையும் அரசாங்கத்தின் மூலமாகவும் முதலமைச்சர் மூலமாகவும் பெற்றுத் தருவதற்கு வாரிய உறுப்பினர்களோடு இணைந்து பணியாற்றுவேன் என்ற உறுதியை தூய்மை பணியாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தூய்மை பணியாளர்கள் நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள். உங்களுக்காக உழைக்கின்ற நம்முடைய தளபதி அவர்கள் உங்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை இந்த துறையின் மூலமாக செய்வார் என்ற உறுதிமொழியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.
இணைச் செயலராக பொறுப்பேற்றிருக்கின்றேன். தொடர்ந்து கழக மேடையில் ஒரு 45 ஆண்டு காலம் உரையாற்றி வருகிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உழைக்கிற உழைப்பாளிகளை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு பொறுப்பு வழங்க வேண்டும் என்ற கொள்கை அடிப்படையிலே திராவிட இயக்கத்தின் தனிப்பெரும் தளபதி எல்லோருக்கும் எல்லாம் என்கிற தத்துவத்தை தன்னுடைய உள்ளத்திலே தாங்கி எல்லா மக்களுக்கும் ஆன அரசு இந்த அரசு, கட்சி பேதமின்றி பணியாற்றிக் கொண்டிருக்கிற அரசு என்று சொல்லி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சிய பாதையிலே அணிவகுத்து காத்து கொண்டிருக்கிற, அணிவகுத்து பயணித்துக் கொண்டிருக்கிற கழகத் தலைவர் தளபதி அவர்களாலும், அதே போல வருங்காலத்திலே திராவிட இயக்கத்தை மிகுந்த வீரியத்தோடு கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கின்ற சின்னவர் என்று அழைக்கப்படுகிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயாவுடைய வாழ்த்துகளோடு இன்றைக்கு நான் மாநில தூய்மை நல பணியாளர் வாரியத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றேன். என்னுடைய பணிக்காலத்திலே கழகத் தலைவர் தளபதியாருடைய வழிகாட்டுதலோடு, அதே போல மாண்புமிகு சின்னவருடைய ஆசீர்வாதத்தோடும் ஆலோசனையோடும் என்னுடைய பணிகளை நான் துவங்க இருக்கிறேன். இந்த பணிக்காலத்திலே எல்லாருக்கும், இந்த தூய்மை பணி செய்யக்கூடிய அனைவருக்கும் என்னால் முடிந்த அளவிற்கு ஏற்ற உதவிகளை கழக தலைவரும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதியிடத்திலே கேட்டு பெற்று உடனடியாக பெற்றுத் தருவேன் என்ற உறுதியை தூய்மை பணியாளர் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதே போல இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வீட்டு வசதி வாய்ப்புகளையும் அந்த குழந்தைகள் படிக்கின்ற படிப்புக்குண்டான பொருளாதார வசதிகளையும் அரசாங்கத்தின் மூலமாகவும் முதலமைச்சர் மூலமாகவும் பெற்றுத் தருவதற்கு நான் என்னால் முடிந்த அளவிற்கு என்னுடைய நான் இந்த வாரியத்தின் உறுப்பினர்களோடு இணைந்து பணியாற்றுவேன் என்ற உறுதியை தூய்மை பணியாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தூய்மை பணியாளர்களே, நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள். உங்களுக்காக உழைக்கின்ற நம்முடைய தளபதியார் அவர்கள் உங்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை இந்த துறையின் மூலமாக செய்வார், செய்வார், செய்வார் என்ற உறுதியை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.